சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தனியாக நிற்பதை நினைத்து வருந்தாதே. தன்னந்தனியாக நிற்பதை விட பலசாலி இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் அகற்றிவிட்டேன். இனி உன் பிரச்சனை ஒவ்வொன்றாக நிறைவு பெறும். நீ நம்பிக்கையுடன் முயற்சி செய், எல்லா காரியங்களும் நல்லதுதான் நடக்கும். உன்னை தேடி பல வெகுமதிகள் வரப்போகிறது. உன் மனதை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீருக்கும் என்றுமே அர்த்தமில்லாமல் போகாது. எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நான் நிறைவேற்றி தருவேன். எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் எப்பொழுதும் சிந்திக்காமல் எந்த ஒரு முடிவும் எடுக்காதே. பின்னர் வருந்தி பயனில்லை. நிதானமாக என் மீது நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு காரியங்களிலும் செயல்படு. நான் எல்லாவற்றையும் மாற்றுவேன். தேவையில்லாமல் வருத்தம் கொள்ளாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். உன்னை எனது கரம் கொண்டு இறுகி பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவு பெறும். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்ப செய்தார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ வளர்ந்து அடைவாய். உன் வாழ்வில் நீ வெற்றி பெறப்போகிறாய். நான் இருக்கிறேன். உன்னை நான் என் உயிராக காப்பேன். வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் காரணமின்றி நடக்காது. எல்லாம் உனக்காக நன்மைக்காக நடத்தியதுதான். எதிர்மறையில் நேர்மறையாய் யோசித்து செயல்படு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நல்ல முடிவு உனக்கு கிடைக்கும். உன்னை என் இதயத்தை வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. யாரிடம் போய் நான் உதவி கேட்பேன் என்று சொல்லாதே. எல்லாவற்றிற்கும் உதவியாகவும் உனக்கு ஆறுதலாகவும் எல்லா வளங்களையும் உனக்கு அள்ளித்தர நானாக உன் அப்பாவாக நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். அனைத்தும் நல்லபடியாகவே நடத்தி தருகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.